எதிர்க்கட்சி தலைவரான அண்ணன் சிவா அவர்களுடைய தலைமையில தொடர் போராட்டங்களுடைய வெளிப்பாடுதான் இன்னைக்கு ரேஷன் கடை திறந்து இருக்கிறதுக்கான காரணம். அரிசியில ஊழல், அதையும் திமுக தான் வெளிக்கொண்டு வந்துச்சு. ரேஷன் கடையில அரிசி, கோதுமை, சர்க்கரை, உப்பு, மானிய விலையில மளிகை பொருட்கள் இது எல்லாமே கிடைக்குது. ஆனா புதுச்சேரியில தீபாவளிக்கு மானிய விலையில கொடுக்கறேன்னு சொன்ன பொருட்களையே கூட போட முடியாத அரசு தான் இந்த அரசு. சரி, இது ஒரு புறம். கழிப்பறை இல்ல, பார்க்கிங் இல்ல, இந்த டூரிசம் வராங்க போறாங்க, எல்லாம் ரைட்டு. ஆனால் புதுச்சேரி மக்களுடைய அத்தியாவசிய பிரச்சனையான போலி மருந்து கம்பெனி பெரிய முறைகேடு, 1000 கோடி ரூபாய்க்கு இங்க முறைகேடு நடந்திருக்கு. அதை பத்தி வாயவே திறக்காம போயிருக்கீங்க. தொழிற்சாலைக்கு வந்து இண்டஸ்ட்ரியல் ஹப்பா மாத்துவன்னு இப்ப இவரு ஒரு ப்ரூடா விட்டுருக்காரு. இங்க இருக்கக்கூடிய கூட்டுறவு சங்கங்களை சிதைச்சு இன்னைக்கு மில்கள் ஓடிக்கிட்டு இருந்த மில்களை வந்து இயக்காம தடுத்து இன்னைக்கு தேதியிட்டு மூடி பாசிக்கு, பாப்ஸ்கோன்னு புதுச்சேரி அரசினுடைய சார்பு நிறுவனங்கள் எல்லாம் மூடப்பட்டிருக்கு. இதுக்கெல்லாம் தொடர்ந்து திமுக தான் முன்னாடி நின்னு போர் கொடுத்துட்டு இருக்கு.